அந்நாட்களில் கிறிஸ்தவர்களுக்கு கடன் கொடுக்க பொதுத்துறை, தனியார் மற்றும் அன்றைய கழக வங்கிகள் மறுத்தது. எனவே YMCA அமைப்பின் உதவியுடன் மெட்ராஸ் கிறிஸ்தவ கூட்டுறவு வங்கி 1916 உருவாக்கப்பட்டது. அதன் உறுப்பினர்களில் ஒருவராக அருட்திரு HA Babli பணியாற்றியுள்ளார். பண உதவிகளையும் தாண்டி மற்றும் பல உதவிகளை செய்தாங்க. அதாவது கந்து வட்டிக்காரர்களின் பிடியிலிருந்து மக்கள் விடுவிக்கப்பட்டாங்க. வட்டியாக மட்டுமே செல்லக்கூடிய நூற்றுக்கணக்கான ரூபாய்கள் மிச்சப்படுத்தப்பட்டது. அது மட்டுமல்லாம தங்களுடைய பணங்களை வங்கியில செலுத்தும் போது 4 முதல் 5% வரை வட்டி கிடைப்பதை வங்கி உறுதி செய்தது.
ஈரோடு கிராமங்களில் கிறிஸ்தவத்தை தழுவின புதிய விசுவாசிகள் அவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிஷனரிமார்கள் எப்படி தீர்வு கொண்டு வந்தாங்கங்கிறத தெரிந்து கொள்ள மிஷன் கிரானிக்கலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.